You can now make online payments to all district and divisional secretariat officers across the southern province via GovPay.
வடக்கு பிரதேச செயலகம், கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் 30 வருட காலமாக பிரதேச செயலகத்துக்குரிய அந்த மக்களுக்குரிய அதிகாரம் கொடுக்கப்படாமல் விடப்பட்டிருக்கின்றது. நிர்வாக அதிகாரம் என்பது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் என்ன பதிலை சொல்ல போகின்றீர்கள் என்பதனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உயரிய சபையினூடாக இந்த நீதியை வேண்டி நிற்கின்றேன். காலகாலமாக வந்த 30 வருட காலமாக வந்த அரசுக்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக ரீதியாக பலதரப்பட்ட தடைகளையும் பலதரப்பட்ட அநீதிகளையும் அந்த மக்களுக்கு இழைத்திருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது வந்திருக்கின்ற இந்த NPP அரசாங்கமானது விசேடமாக குறிப்பாக இதிலே இருக்கின்ற அமைச்சர் அவர்கள் என்ன நியாயத்தை இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் அவர்களுக்குரிய நிர்வாக ரீதியாக என்ன விடயங்களை முன்னெடுக்கப் போகின்றார் என்ற விடயத்தை இதிலே கூற வேண்டும். விசேடமாக ஒரு அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை நீங்கள் எந்தவித காரணம் கொண்டு எந்த நோக்கத்தின் அடிப்படையிலே நீங்கள் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தோடோ அல்லது வேறு எந்த நிறுவனங்களுடனோ சேர்க்க முடியும்? இதற்கான நீதி நியாயம் என்ன என்பதனை இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். உங்களுக்கு அந்த அதிகாரம், அது அமைச்சராக இருக்கலாம் அல்லது அரசாங்க அதிபராக இருக்கலாம் அல்லது அமைச்சின் செயலாளராக இருக்கலாம், நீங்கள் அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை மாற்ற முடியாது. அப்படி நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் அந்த அமைச்சரவை அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதோ நீங்கள் இன்னொரு பிரதேச செயலகத்தோடு சேர்த்திருப்பது அந்த பிரதேச செயலகத்தின், அதாவது வடக்கு பிரதேச செயலகத்தின், கல்முனை வடக்கு பிரதேசத்தின் அதிகாரத்தை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்பதனைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு கேபினட் பேப்பரில் அமைச்சரவை அனுமதி பத்திரம் கிடைக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகத்தின் அதிகாரங்களை நீங்கள் எப்படி தெற்கு பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க முடியும்? அல்லது ஜிஏ எப்படி மாற்ற முடியும்? ஜிஏக்கு அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? ஜிஏ மாற்ற முடியாது சட்டப்படி, அல்லது அமைச்சின் செயலாளர் மாற்ற முடியாது. எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? நீங்களும் ஒரு சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள். பழைய அரசாங்கம் செய்த பிழைகள், மோசடிகளை கண்டுபிடித்து இந்த அரசாங்கம் சரியா செய்யும் என்ற அந்த நம்பிக்கையிலே நாங்கள் இந்த விடயங்களை உங்களிடம் நாங்கள் முன்வைக்கின்றோம், நீதியை காட்டியிருக்கின்றோம். நீங்களும் பழைய அரசாங்கம் மாதிரி நீங்கள் இதற்கான நீதியை நியாயத்தை மறுக்கக்கூடாது. காணிகளை கொள்ளையடிப்பதற்காகவும் அதிலே சட்டவிரோதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காகவும் அரச காணிகளை கையாள்வதற்காகவும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் உள்ள கிராம சேவை பிரிவு உள்ள அந்த காணிகளை அபகரிப்பதற்காகவும் இது அரச அதிகாரிகளினாலும் மேல் அதிகாரிகளினாலும் திட்டமிடப்பட்ட முறையிலே கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் வடக்கு பிரதேச செயலகத்தின் கிராம சேவர் பிரிவை உள்ளடக்கியிருப்பது ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.